வணக்கம் நண்பர்களே, லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் மீதும் உங்கள் முழு குடும்பத்தினர் மீதும் எப்போதும் இருக்கட்டும். லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் செல்வம் குறையாமல் இருக்கட்டும். நண்பர்களே, நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை விரும்பினால், சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு சில விஷயங்களில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். சூரிய அஸ்தமனத்தின் போது செய்தால் குடும்பத்தில் எதிர்மறை மற்றும் நிதி சிக்கல்களை அதிகரிக்கும் சில செயல்கள் உள்ளன. ஜோதிடத்தின்படி சில செயல்கள் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தடை செய்யப்பட்டதாகக் கருதப்படுகின்றன. ஏனெனில் அவை வீட்டுச் சூழலுக்கும் வாழ்க்கைக்கும் துரதிர்ஷ்டத்தை ஈர்க்கின்றன. எனவே சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு அந்த நடவடிக்கைகள் என்னென்ன தவிர்க்கப்பட வேண்டும் என்பதைக் கண்டுபிடிப்போம். அதற்கு முன் நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால், எங்கள் vastu tips சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். சூரிய அஸ்தமனத்தின் போது படுக்கையில் படுப்பதையோ அல்லது ஒரு தூக்கத்தை எடுப்பதையோ தவிர்க்கவும் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். இது வேதங்களில் மரணத்தின் துக்கத்துடன் தொடர்புடையது. இது வீட்டில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது உற்சாகமாக இருக்க வேண்டிய நேரம். சூரிய அஸ்தமனத்தின் போது குடும்ப உறுப்பினர்கள் நல்லிணக்கத்தையும் அமைதியையும் பராமரிக்க ஒன்றாக தரமான நேரத்தை செலவிட வேண்டும். மற்றொரு விஷயம் என்னவென்றால், அழுவதையோ அல்லது சோகமான எண்ணங்களில் சிந்திப்பதையோ தவிர்க்க வேண்டும். சூரிய அஸ்தமனத்தில் அழுவது, சோகமாக இருப்பது அல்லது மனச்சோர்வடைவது வீட்டிற்குள் துரதிர்ஷ்டத்தை அழைக்கிறது. நேர்மறையான மனதை வைத்துக்கொண்டு குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். அதேபோல் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தயிர் கொடுப்பதை தவிர்க்கவும். ஜோதிடத்தில் தயிர் செல்வம், செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கும் வீனஸ் கிரகத்துடன் தொடர்புடையது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு தயிர் கொடுப்பது வீட்டில் செல்வம் மற்றும் செழிப்புக்கு வழிவகுக்கிறது. ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் அல்லது அறிமுகமானவர் தயிர் கேட்டாலும், சூரிய அஸ்தமனத்திற்கு முன் கொடுக்க முயற்சி செய்யுங்கள். மூன்றாவதாக, சூரிய அஸ்தமனத்தின் போது சாப்பிடுவதையோ அல்லது தூங்குவதையோ தவிர்க்கவும். இது ஆரோக்கியத்தை எதிர்மறையாக பாதிக்கும் மற்றும் வீட்டில் பணப்பற்றாக்குறைக்கு வழிவகுக்கும். இந்த நேரத்தில் எழுந்திருங்கள், உங்கள் எண்ணங்களை தெளிவுபடுத்துங்கள், அன்றைய வேலையை மறுபரிசீலனை செய்யுங்கள். ஒரு நபரின் அதிர்ஷ்டத்தை செயலற்ற நிலையில் வைத்திருக்கும் பழக்கத்தில் தூங்குவது, அவர்கள் முன்னேறுவதை தடுக்கிறது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ தவிர்க்க வேண்டும். இது கடன் கொடுப்பதற்கு ஒரு சாதகமற்ற நேரமாகக் கருதப்படுகிறது, ஏனெனில் இது நிதி சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். மேலும் சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு வீட்டை துடைப்பதும் துடைப்பதும் அசுபமாகக் கருதப்படுகிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு முன் எப்போதும் துடைப்பத்தை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் மாலையில் துடைப்பது லட்சுமி தேவி வீட்டில் வசிப்பதை தடுக்கிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. இது படிப்படியாக வீட்டின் செழிப்பை கெடுத்து, குடும்பத்திற்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்துகிறது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு நகங்கள் மற்றும் முடியை வெட்டுவதையும் தவிர்க்க வேண்டும். இந்த பழக்கம் எதிர்மறை சக்தியை ஈர்க்கிறது மற்றும் வீட்டில் பிரச்சனைகளை ஊக்குவிக்கிறது. வேதங்களின்படி சூரிய அஸ்தமனத்தின் போது இந்த நடைமுறை பொருத்தமானதல்ல.
சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு துளசி செடியிலிருந்து இலைகளை பறிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. துளசி செடி செல்வத்தையும் செழிப்பையும் குறிக்கிறது மற்றும் எப்போதும் மரியாதையுடன் நடத்தப்படுகிறது. மாலையில் துளசி செடிக்கு தண்ணீர் வைப்பது புனிதமாகக் கருதப்படுகிறது. ஆனால் அதன் இலைகளை பறிக்கக்கூடாது. சூரிய அஸ்தமனத்திற்குப் பிறகு வீட்டில் விளக்கு ஏற்றுவதும் ஒரு நல்ல பாரம்பரியமாகும். இருட்டியவுடன் வீட்டில் விளக்கு ஏற்றுவது எதிர்மறை சக்தியை நீக்கி நேர்மறையை கொண்டுவருகிறது. சூரிய அஸ்தமனத்தில் இருள் இருக்கும் பகுதிகளை எதிர்மறை சக்தியால் பெரிதாக்க முடியும் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. எனவே இந்த நேரத்தில் வீடு ஒளியால் நிரப்பப்பட வேண்டும். கூடுதலாக சூரிய அஸ்தமனத்தின் போது உடலுறவை தவிர்க்க வேண்டும். வேதங்களின்படி இந்த நேரம் அன்றைய ஆற்றல் மற்றும் நேர்மறையுடன் தொடர்புடையது. வீட்டில் லட்சுமி தேவியின் இருப்பையும் அமைதியையும் உறுதி செய்ய இந்த நேரத்தை அமைதியிலும் தியானத்திலும் செலவிட வேண்டும். உங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டைகள் ஏற்பட்டாலோ அல்லது பணப்புழக்கம் சரியாக இல்லாவிட்டாலும் இந்த பழக்கங்கள் காரணமாக இருக்கலாம். ஜோதிடம் மற்றும் வாஸ்து படி வீட்டில் ஒன்று அல்லது இரண்டு கத்திகள் அல்லது கத்தரிக்கோல்களுக்கு மேல் வைத்திருப்பது நல்லதல்ல. இது வீட்டில் எதிர்மறை மற்றும் சச்சரவு நிறைந்த சூழலை உருவாக்குகிறது. இந்த பொருட்கள் உங்கள் வீட்டில் அதிகமாக இருந்தால் அவற்றை அகற்றிவிட்டு தேவையானவற்றை மட்டும் வைத்திருங்கள். இது எதிர்மறையை அதிகரித்து வீட்டில் தினசரி சண்டைகளுக்கு வழிவகுக்கிறது. காலையில் உடனடியாக கத்திகள் அல்லது கத்தரிக்கோலை பார்க்கக்கூடாது. இது நாள் முழுவதும் சகோதரர்களுடன் மோதலுக்கு வழிவகுக்கிறது. நண்பர்களே, அடுத்த காரணம் வீட்டில் முள் செடிகள் இருந்தால், அதாவது கற்றாழை செடி, இது மிகவும் அசோகமானது என்று கூறப்படுகிறது. இது வீட்டில் அகால மரணம் ஏற்படும் அபாயத்தை அதிகரிக்கிறது. இது வீட்டில் அமைதியின்மையை பரப்பி குடும்பத்தை உடைக்கிறது. பேய்கள் மற்றும் ஆவிகள் தங்கள் வீட்டை உருவாக்குகின்றன. மேலும் கணவன் மனைவி இடையே தினமும் சண்டைகள் ஏற்படுகின்றன. ஏனெனில் முட்கள் அன்பின் சின்னம் அல்ல. இது எதிர்மறை செல்வாக்கை அதிகரிப்பதற்கான முக்கிய காரணம். இலைகள் இல்லாத ஒரு செடி, அதன் தொட்டியில் முட்கள் மட்டுமே வீட்டில் நடப்படுவதில்லை. மாதவிடாய் காலத்தில் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது வீட்டிற்குள் வறுமையை கொண்டுவருகிறது. குறிப்பாக துளசிக்கு தவறுதலாக கூட தண்ணீர் ஊற்றக்கூடாது. இதுபோன்ற நேரங்களில் நாம் வேலை செய்ய வேண்டும். நான்காவது எண், வீட்டில் உடைந்த செங்கற்கள் மற்றும் கற்கள் அல்லது உடைந்த கட்டில் சுற்றி கிடந்தால், அது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இது வீட்டிற்குள் சண்டைகளை கொண்டுவருகிறது. பழைய உடைந்த பாத்திரங்கள், கண்ணாடிகள் அல்லது உடைந்த கடிகாரங்களை வீட்டிலிருந்து அகற்றுவது நல்லது. இந்த விஷயங்கள் எதிர்மறை சக்தியை ஈர்க்கின்றன மற்றும் வறுமையை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. வீட்டில் சிலந்தி வலைகள் இருந்தால் லட்சுமி தேவி உங்கள் மீது கோபமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. எனவே இந்த வலைகள் துரதிர்ஷ்டத்தை அழைப்பதால் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். உங்கள் வீட்டில் மருதாணி மரம் இருந்தால் அது அசுபமாகக் கருதப்படுவதால் அதை அகற்றவும். அதேபோல் கொய்யா மரத்தையும் வீட்டிற்குள் நடக்கூடாது. உங்கள் வீட்டில் ஒரு அரச மரம் வளர்ந்திருந்தால், அதை ஒரு பூஜைக்குப் பிறகு தரையில் புதைத்து விடுங்கள் அல்லது ஓடும் நீரில் மூழ்க வைக்கவும். ஆலமரம் மற்றும் அரச மரம் போன்ற மரங்களை வீட்டிற்குள் வைத்திருப்பது அசுபமாகக் கருதப்படுகிறது. உலர்ந்த துளசியையும் வீட்டிற்குள் வைக்கக்கூடாது. அதை மண்ணில் மூழ்க வைக்க வேண்டும் அல்லது புதைக்க வேண்டும்.
இரவில் அழுக்குப் பாத்திரங்களை வெளியே விட்டு செல்லும் பழக்கத்தையும் தவிர்க்க வேண்டும். இது குடும்பத்திற்கு சச்சரவு மற்றும் துரதிர்ஷ்டத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. இது அகால மரணம் ஏற்படும் அபாயத்தையும் கணவன் மனைவி இடையே சண்டைகளுக்கு வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. செல்வத்தின் தெய்வமான லட்சுமி கோபப்படுகிறாள். இதனால் வீட்டில் வறுமை தலைதூக்குகிறது. எனவே அன்னபூர்ணா தேவி அங்கு வசிப்பதால் சமையலறையை எப்போதும் சுத்தமாக வைத்திருங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி கணவன் மனைவியின் அறைக்குள் வெளியாட்கள் நுழைவதும் அசுபமாகக் கருதப்படுகிறது. இது உறவை கெடுத்து விரிசல்களை ஏற்படுத்தும். அந்நியார் ஒருவர் காலணிகள் அல்லது செருப்புகளை அணிந்து அறைக்குள் நுழைவதும் அசுபமாகக் கருதப்படுகிறது. மேலும் வியாழக்கிழமைகளில் வீட்டை துடைக்கக் கூடாது. ஏனெனில் இது குருவின் நல்லொழுக்கத்தை பாதிக்கிறது மற்றும் நிதி நெருக்கடியின் வாய்ப்பை அதிகரிக்கிறது. நள்ளிரவில் கண்ணாடியை பார்ப்பதும் அசுபமாகக் கருதப்படுகிறது. மேக்கப்பையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் எதிர்மறை சக்திகள் சுறுசுறுப்பாக இருக்கும் என்றும் கண்ணாடிகள் மூலம் ஈர்க்கப்படலாம் என்றும் நம்பப்படுகிறது. இரவில் வாசனை திரவியங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஏனெனில் இது எதிர்மறை சக்தியை அதிகரிக்கும். ரொட்டி தயாரிக்கும் போது எரியும் சட்டியில் தண்ணீரை ஊற்றாமல் கவனமாக இருக்க வேண்டும். இது ராகு தோஷத்தை தூண்டும் மற்றும் வீட்டில் சச்சரவுகளை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. அதேபோல் துளசி செடியின் அருகே சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது துளசியை கோபப்படுத்தி நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். வீட்டுக் கோயிலை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். பழைய தூபக்குச்சிகள் மற்றும் தூபக்குச்சிகள், உலர்ந்த பூக்கள் மற்றும் உடைந்த சிலைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். வாஸ்துபடி கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையை வைக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மேலும் உடைந்த சிலைகளை வீட்டில் வைக்கக்கூடாது. கணவன் மனைவி அன்பான உறவை பேணி இரவில் ஏதேனும் குறைகளை தீர்க்க வேண்டும். கணவன் மனைவி இடையேயான உறவு பாசமும் அன்பும் நிறைந்த ஒரு வீட்டில் கடவுள் வசிக்கிறார் என்றும் கிருஷ்ணர் கூறினார். ஒரு பெண் சோகமாகவோ அல்லது அழுகிறாள் என்றால் அந்த வீடு கடவுளின் ஆசீர்வாதங்களை இழக்கிறது. கிழிந்த குறிப்புகளை அலமாரியிலோ அல்லது லாக்கரிலோ வைத்திருப்பதும் அபசகுனமாகக் கருதப்படுகிறது. இது லட்சுமி தேவியை கோபப்படுத்தக்கூடும். இது வீட்டின் நிதி நிலைமையை பலவீனப்படுத்தும். ஒரு திருமணமான பெண் ஏகாதசி, திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை விரதங்கள் போன்ற பூஜைகள் மற்றும் விரதங்களை தவறாமல் செய்ய வேண்டும் என்று வேதங்கள் பரிந்துரைக்கின்றன. மேலும் அதிகாலையில் எழுந்து கடவுளின் நாமத்தை உச்சரித்து பூஜை செய்வது மிகவும் மங்களகரமானதாகக் கருதப்படுகிறது. இது குடும்பத்திற்கு நல்ல பலன்களை தருகிறது மற்றும் எந்தவொரு நிதி சிக்கல்களையும் தடுக்கிறது. ஒரு வீடு எத்தனை கஷ்டங்களை எதிர்கொண்டாலும் வறுமை ஒருபோதும் கதவை தட்டாது. எனவே நண்பர்களே, இது வீடியோவின் முடிவு. நீங்கள் எங்கள் சேனலான வாஸ்து டிப்ஸை சந்தா செய்யவில்லை என்றால் தயவுசெய்து அவ்வாறு செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.